வெற்றிகரமான நபர்களின் இலக்கை நிர்ணயிக்கும் பழக்கவழக்கங்கள் பற்றிய பத்து முக்கிய குறிப்புகள் இங்கே. இலக்குகளின் தெளிவு. வெற்றிகரமான நபர்கள் தங்கள் இலக்குகளை தெளிவாக வரையறுத்து, அவர்கள் எதை அடைய விரும்புகிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருப்பதை உறுதி செய்கிறார்கள். எழுதப்பட்ட இலக்குகள். அவர்கள் அடிக்கடி தங்கள் இலக்குகளை எழுதுகிறார்கள், அவற்றை இன்னும் உறுதியானதாகவும் எளிதாக கண்காணிக்கவும் செய்கிறார்கள். ஸ்மார்ட் அளவுகோல்கள். வெற்றிகரமான நபர்கள் பயனுள்ள இலக்குகளை உருவாக்க ஸ்மார்ட் கட்டமைப்பை குறிப்பிட்ட, அளவிடக்கூடிய, அடையக்கூடிய, தொடர்புடைய, காலக்கெடு பயன்படுத்துகின்றனர். முன்னுரிமை. அவர்கள் தங்கள் இலக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள், அதிகமாக உணரப்படுவதை தவிர்க்க மிக முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துகிறார்கள். செயல் திட்டங்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய தேவையான படிகளை கோடிட்டு செயல் திட்டங்களை உருவாக்குகிறார்கள். இந்த புள்ளிகள் வெற்றியை அடைவதில் பயனுள்ள இலக்கை அமைக்கும் பழக்கத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த உதவும்.